போல திக்ருல் அக்பர் என்று கூறுகின்றான். திக்ர் மிக பெரிதாக இருக்கின்றது. ஏனென்றால் லாய்சல்லா அலிஸ்லாம் அவர்கள் நன்றுள்ளார்கள், திக்ரும் அதனுடைய மஜ்லிஸும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் எதிரிகளுடன் போராடுவதை, அதாவது ஜிஹாதை விட மிக சிறந்த உயர்வான அமல் என்று கூறுகின்றார்கள். ஆகவே அமல்களே தீனில் சிறந்த அமல் ஜிஹாதாக இருக்கின்றது. அதை விட சிறந்தது பெரியதென்றால் அது திக்ர் தான். ஏன் இது ஜிஹாதுடன் ஒப்பிட்டுள்ளார்கள்? ஜிஹாதில் நீங்கள் எதிரிகளுடன் போரிடுவது போல திக்ரிலும் உங்களுடைய உள்ளத்தில் உள்ள நப்சானியத்து, சைத்தானியத்து, அனானியத்து, ஐநானியத்து என்ற நாலு யுத்துக்களுடன் நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டும். உங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அதற்காகவே திக்ருல் அக்பராக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அலா பி திக்ரில்லாஹி தத்மைனல் குலூப், உங்களுடைய தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு தான் உங்களுடைய உள்ளம் சாந்தி அடைகின்றது. ஆக ஆகவே உங்களுக்கு சாந்தி அடைய வேண்டுமென்றால், உயர்ந்த நன்மை, ஜிஹாதை விட உயர்ந்த நன்மை கிடைக்க வேண்டுமென்றால் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய திக்ருடைய நினைவிலேயே மூழ்கிருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.